வயதானோர், நம்மளுடைய பெரியவங்க, நம்மளுடைய பெற்றோர் போன்ற ஸ்தானத்திலேயோ வயதுலயோ இருக்கிறவங்க. இப்ப இந்த மாதிரி வயசுல இருக்கிறவங்க வந்து பெரும்பாலானோர் நம்ம பார்த்த இந்த மெட்டபாலிக் கண்டிஷன்ஸ் ஏதாவது ஒண்ணு இருக்கு. சர்க்கரை நோய், இருதய நோய், ரத்த அழுத்தம், உடல் பருமன், ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு மூணு சேர்ந்து இருக்கு. இதை சம்பந்தப்பட்ட மற்ற வலிகள், பிரச்சனைகள், மறந்து போறது, டிமென்ஷியா, கிட்னி ப்ராப்ளம்ஸ் வரும், ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, மசில் பெயின், தசை வலி, ஆறாத புண்கள். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கே தெரியும், இந்த பிரச்சனை எல்லாம் தீர்றதுல ஒன்னோட கூட ஒண்ணு சேர்ந்து வருது. இது வந்து இவங்களுக்கு மாத்த முடியுமா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வேற வழி இல்ல, இதோட தான் இருந்தாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இதை மாத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. டாக்டர் எல்லிஸ் ஜெயச்சந்திரன் விவியனை இந்த பகுதிக்கு அழைக்கிறோம். அவர் நமக்கு பதில் சொல்வாரு. அவர் ஒரு general practitioner. He has a scope certification from the World Obesity Federation, ANZOS, Australia New Zealand Obesity சொசைட்டில அங்கத்தினரா இருக்கிறாரு. Reversal of diabetes and management of obesity, அதாவது சர்க்கரை நோயை குணமாக்குறது எப்படி, உடல் பருமனை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல டாக்டர் ஜேசன் ஃபங்கோடைய கிளினிக்ல டாக்டர் விவியன் அப்சர்வரா இருந்தாரு. வணக்கம் டாக்டர் விவியன், உங்களை வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி டீனா, இந்த வீடியோல என்னை இடம்பெற செய்தது அழைப்புதலுக்காக நன்றி.
நம்ம நேரா கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வேற வழி இல்ல, இதோட தான் இருந்தாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இதை மாத்த முடியுமா? அப்புறம் வேற நான் வந்து வயதானோர்ட்ட ரெண்டு விஷயம் பார்த்திருக்கேன். ஒண்ணு வந்து இதை மாத்த முடியும்னு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. சோ இந்த உணவு முறை மூலமா மாத்தலாம் அப்படின்னு தெரியுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நான் மாற மாட்டேன், இந்த வயசுல நான் மாறணும்னு அவசியம் இல்லை, மாற முடியாது என்னால, நான் இப்படியே பழகிட்டேன் இத்தனை வருஷம், இப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் இதுல ஒரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்படியே ஓட்டிடலாம்னு நம்ம நினைக்கிறதே முதலாவது தவறு. ஏன்னா அதே மாதிரி ஓட்ட முடியாது. இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருந்த நிலைமையில இருக்கிறது கிடையாது, நாளடைவுல அதிகமாக தான் போகுது. பத்தாததுக்கு ஒரு பிரச்சனையோட சேர்ந்து இன்னொரு பிரச்சனையும் கூட சேர்ந்துக்கும். மற்றொன்று அதை சம்பந்தப்பட்ட வலிகள், சிரமங்கள், கஷ்டங்கள்லாம் சேர்ந்துதான் வருது. இப்ப நீங்க ஒரு 65 வயசு 70 வயசு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி உங்க வாழ்க்கைய வெளியேந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு, ஒரு மருந்து தான் கொடுத்தாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. பட் போக போக மருந்து நம்பரும் ஏறிடுச்சு, பிரச்சனைகளும் சேர்ந்துருச்சு, வலிகளும் அதிகமாயிட்டே வருது. சோ உங்களுக்கே தெரியும் இது இருக்கிற நிலைமையில இருக்காது, அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கணும். சோ இருக்கிற மாதிரியே ஓட்டலாம் அப்படிங்கிறத சாத்தியமா? முதலாவது மாற மாட்டேன்னு சொல்றவங்க ஒரு பக்கம், வேற சிலவங்க என்ன சொல்றாங்க, மாறணும்னு தான் ஆசையா இருக்கு, எனக்கு இந்த வலி எல்லாம் வேண்டாம், கடைசி வரைக்கும் வலி மேல வலி இருந்துகிட்டு இருக்குமா, மருந்து மேல மருந்து இருக்குமா, நான் என் பேர பிள்ளைங்க வளர்றத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், பேர பிள்ளைங்களோட கூட நான் விளையாடணும், அவங்க வளரணும், அவங்க ஆளாகி அவங்க படிக்கிறது அதெல்லாம் பார்க்கணும், அவங்க கல்யாணம் ஆகி கொள்ளு பேர பிள்ளைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. சோ இந்த மாதிரி ஆசைகள் இருக்கு. ஐயோ எனக்கு நல்லா இருக்கணும்னு ஆசையா இருக்கே, ஆனா அது முடியுமா, இந்த காலத்துல இவ்வளவு வயசாயிடுச்சு, மருந்தெல்லாம் இந்த வியாதிலாம் வந்தா போகாது இல்ல, வேற வழியே இல்லல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ வலி இருந்துச்சுன்னா நான் மாறுவேன் அப்படின்னு சிலவங்களும் இருக்கிறாங்க. பிள்ளைகளும் வந்து அதை வந்து அவங்களுடைய பெற்றோருக்கு விரும்புறாங்க, அம்மா அப்பா நல்லா இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு மருந்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அவசியம் இருக்கக்கூடாது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவங்க மோசமாயிட்டே போறாங்களேங்கிறது பிள்ளைகளுக்கும் கஷ்டமா இருக்கு. தனியா விட்டுட்டு போக பயமா இருக்கு, எங்க மருந்து சாப்பிட மறந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, இல்ல மருந்து சாப்பிட்டு ஹைப்போகிளைசிமியா நைட்டு மயக்கம் வந்துருச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு பிள்ளைகளுக்கும் பயமா இருக்கு. ஒரு நிலைமைக்கு மேல இவங்க உடல் நலம், பெரியவங்களோட உடல் நலம் ரொம்ப மோசமாயி பிள்ளைங்களால பாத்துக்க முடியாத நிலைமை வந்துருது. சோ ஒருவேளை ஒரு நர்சிங் ஹோம்க்கு அனுப்ப வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. சோ கண்ணுக்கு முன்னாடி இவங்க அப்படி மோசமாயிட்டே போறாங்களேங்கிறது பிள்ளைகளுக்கும் கஷ்டமா இருக்கு, பெற்றோரும் ஐயோ நம்ம பிள்ளைங்களை கஷ்டப்படுத்துறோமே, ஒரு தீர்வு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வயதானவங்க சிலவங்க நினைக்கிறாங்க. சோ இப்படி மாத்த மாட்டேன், அதெல்லாம் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. இல்ல மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும், என் உடல் நலத்தை மேம்படுத்த முடிஞ்சா நான் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு விதமான மக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு மருத்துவராக என்னை தேடி வருபவர்களுக்கு அவர்களுக்கு என்ன ஆசைப்படுகிறார்களோ அதை தான் என்னால கொடுக்க முடியும். இப்ப வந்து கம்ப்ளைண்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நான் மருந்தை கொடுத்தாலுமே அந்த மருந்தை மக்கள் சாப்பிட்றாங்களா இல்லையாங்கிறது அது அவங்கள சார்ந்த விஷயம். நான் மருந்தை கொடுக்க முடியும், ஆனா வீட்டுக்கு போய் மருந்து சாப்பிட்றாங்களா? சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. Compliance is very big issue. ஆகையால் ஒரு மருத்துவராக என்னை தேடி வருகிறவர்களுக்கு அவர்களுக்கு என்ன விரும்புகிறார்களோ அதை தான் என்னால் தர முடியும். நீங்க சொன்ன மாதிரி என்னால இதெல்லாம் மாத்த முடியாதுங்க, நான் இப்படியே இருந்துட்டு போறேங்க அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட நான் வந்து உங்களுக்கு நான் வந்து வைத்தியமே பார்க்க முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன வேணும், ஓகே அவங்கள்ட்ட சொல்லிருங்க, பாருங்க உங்களுக்கு இப்படியே நீங்க இருக்கணுன்ற தேவை கிடையாது, நீங்க நல்லா ஆகலாம், நீங்க சாப்பிடுகிற மருந்துகள்ல இருந்து ஒண்ணு ஒண்ணா நம்ம குறைக்கிறதுக்கு முற்படலாம், அதுக்கு ஒரு வழி இருக்கு, அதை நான் செய்தும் இருக்கிறேன், அதை நான் ஆஃபர் பண்ண முடியும், அதை நான் கொடுக்க முடியும், அந்த ஆப்ஷனை, இந்த வழியை நான் அவர்களுக்கு காட்ட முடியும். அதை எடுத்துக்கொள்பவர்களும் எடுத்துக்கொள்ளாதவர்களும் அது அவர்களுடைய விருப்பம், கண்ணோட்டத்தை பொறுத்தது. என்னை பொறுத்தவரையில ஒரு ஏஜ் கட் ஆஃப் இருக்கு, இதுக்கு மேல நான் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒன்னும் சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க அப்படின்னு ஒரு வயது வரம்பு முறை நான் வைப்பது கிடையாது. சொல்ல போனால் நான் வேலைக்கு செல்லும் பொழுது எனக்கு மிகவும் பிடித்த காரியம் என்னன்னா, நான் பாக்குற என் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் மருந்து கொடுக்கறதுல எனக்கு ஒரு ஜாய் கிடையாது, அதுல ஒரு சந்தோஷம் இல்லை. மருந்தை குறைப்பதில் எனக்கு ஒரு சந்தோஷம். என்னை பார்க்க வரும் நோயாளிகளுக்கு ஒரு வருஷம் கழிச்சு ஓகே இது நம்ம பண்ணியிருக்கோம், உங்க பிளட் ப்ரெஷர் ஆக்சுவலி பெட்டர் ஆயிருச்சு, மருந்து நம்ம வந்து 80 மில்லிகிராம்ல இருந்து 40 மில்லிகிராம் கொண்டு வருவோம், 40ல இருந்து 20 கொண்டு வருவோம், 20ல இருந்து நிறுத்திடலாம், இதுலதான் எனக்கு சந்தோஷம். அதை நான் செய்தும் இருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அதுல ஒரு விருப்பம் இருக்கு. சோ அடுத்ததாக விருப்பம் இருக்கிறவர்கள்ட்ட செய்யறதுல உங்களுக்கு ஊக்கமும் உந்துதலும் எவ்வளவு இருக்கிறது, நான் ஹெல்ப் பண்றேன். ஆகையால் இது ஒரு கண்ணோட்டத்தை சார்ந்த ஒரு விஷயம். முடியுமா முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும். எல்லாத்தாலேயும் முடியுமா முடியாதான்னு கேட்டா சிலரால் முடியும், சிலரால் முடியாது. அது என் கையில இல்ல, அது டேபிளுக்கு அந்த சைடு உட்கார்ந்துருக்கவங்க கையில இருக்கு.
இப்ப the fear of the unknown, அதாவது இது பண்ணா என்ன நடக்கும் தெரியாத, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இதை பண்ணதில்லை. சோ 20 வருஷமா ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதை நிறுத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இல்ல. சோ இது தெரியாத ஒரு விஷயத்த பண்றதுக்கு ஒரு பயம், இதனால ஏதாச்சும் ஒரு சிரமம் வருமா, ஒரு காம்ப்ளிகேஷன் வருமா, ஒரு அப்டக்கிள் வருமா அப்படிங்கிற ஒரு ஒரு பயம் இருக்குது சிலவங்களுக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு ஆபரேஷன் ஆயிருக்கலாம், ஹார்ட் சர்ஜரி ஆயிருக்கலாம், கால் பிளாடர் ரிமூவல் அது இதுன்னு மற்ற சர்ஜரிஸ் நடந்திருக்கலாம். சோ இப்படிங்கிறப்ப அது மட்டும் இல்லாம நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கலாம். இது என்ன ஒண்ணு இருக்குது, 3 கண்டிஷன் சேர்ந்து இருக்கே, இதெல்லாம் மாத்த முடியுமா அப்படிங்கிறப்ப இது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் மாத்த முடியுமா? இதுல என்ன அப்டக்கிள்ஸ் வரும், இதனால என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதை எப்படி என்ன பண்ணலாம்?
இந்த விஷயத்துல உங்களுக்கு மிகவும் உதவி செய்யக்கூடியவர் உங்க LCHF doctor. அவங்க உங்க கண்டிஷனை பார்த்துட்டு என்னென்ன செய்யலாம், எது எதுல நம்ம குறைக்கலாம், எது எதுல நம்ம மேம்படுத்தலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட கண்டிஷனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஆனால் வயசாச்சுன்னா எனக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆகும், என்னோட உடல் நலம் குறையும், என்னுடைய வாழ்க்கை தரம் குறையும். வயசாச்சுன்னா அந்த பிரச்சனை எல்லாம் வரதானேங்க செய்யும். வயசாகுது இல்லைங்க, ஒரு பிபியும் ஒரு பிளட் ப்ரெஷர் வர்றது நார்மல் தானே அப்படிங்கிறது தவறு. வயது ஆகிறதுனால நோய் வரும் என்கிற கண்ணோட்டத்தை நான் மாற்ற வேண்டும். அதற்கு நான் உடன்பாடு கிடையாது. வயசாச்சுன்னா பிரச்சனை வரும் அப்படிங்கிறது it's not necessary, அது ஒரு நல்ல கண்ணோட்டமும் கிடையாது. வயது ஆகும்போது உடல் நோய் இல்லாமல் வயதாகலாம். சில பேத்துக்கு அது ஒரு நம்ம தமிழ்ல ஒரு அழகான வார்த்தை இருக்கு, நோய் கொண்டாடி அப்படிம்பாங்க. அவங்க அவங்க நோய்களை கொண்டாடுவாங்க, பெருமையா பேசுவாங்க. எனக்கு பிபி இருக்குது, எனக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குன்னு அது ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி பேசுவாங்க, பேட்ஜ் ஆஃப் ஆனர் மாதிரி அதை போட்டுக்குவாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்ச மாதிரியும், நோய் வந்ததை ஒரு பெரிய விஷயத்தை சாதித்த மாதிரி அணுகுவாங்க. அது நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒரு தவறான கண்ணோட்டம். வயதானால் நோயுற்று இருக்க வேண்டிய தேவை இல்லை. ஒரு மைண்ட் செட்ல ஒரு ஷிஃப்ட் வரணும், கண்ணோட்டத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும். இந்த மாற்றத்துக்கு சில தடைகள் ஏற்படலாம். சாப்பிடாத உணவுகளை சாப்பிட வேண்டி வரும், ரொம்ப பிடிச்ச உணவை விட்டு விட வேண்டிய தேவை வரலாம். இதெல்லாம் சின்ன பிரச்சனைகள். பிரச்சனை இல்லாம இல்ல, எப்படி பார்த்தாலும் பிரச்சனை இருக்கு. உங்க நோயை வச்சுக்கிட்டு அந்த நோயிலேருந்து வர்ற பேக்கேஜ் பிரச்சனை மேல பிரச்சனை மேல பிரச்சனை தான். மருந்து ஜாஸ்தி ஆகுது. டயபெட்டிஸ் இருந்தா ஒரு மருந்துல இருந்து 2 மருந்துக்கு போகுது, அதுக்கப்புறம் இன்சுலினுக்கு போகுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, கிட்னி பாதிக்கப்படுது, ஒவ்வொரு விரலா வெட்டி எடுக்கிறாங்க கால்ல இருந்து. இந்த பிரச்சனை எல்லாம் வரதான் செய்யும். அந்த பிரச்சனை வேணுமா? இல்ல சரி நான் என் வாழ்க்கை முறையை மாற்றுறேன், என் உணவு முறையை மாற்றுறேன், அதுல சில சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனா அந்த சின்ன பிரச்சனையில இருந்து ஒரு நன்மை பின்னாடி வரும் அப்படிங்கிற அந்த மன மாற்றம் நமக்கு வேணும். நம்ம மனதளவுல அந்த மாற்றம் வரும். எப்படியா இருந்தாலும் பிரச்சனை தான் வரப்போகுது. அட்லீஸ்ட் நான் என் வாழ்க்கை முறையும் என் உணவு முறையும் மாத்தினேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை வரும் அப்படிங்கிற ஒரு மன மாற்றம் இருந்தால் உங்களுடைய LCHF doctor உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். உங்களுடைய வயதான காலத்துல உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த. நான் ஆஸ்திரேலியால இருக்கேன். நாங்க டூரிசத்துக்கு எங்கேயாவது வெளியில போறப்ப பார்த்தா எஸ்பெஷலி நம்ம இந்தியன்ஸ் அப்பா அம்மா வீல் சேர்ல ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க, பிள்ளைகள்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க, அப்புறம் திருப்பி உங்களை கார்ல போய் ஏற்றி வச்சுட்டு வந்துருவாங்க. இது நம்ம சஃபர் பண்ண வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. வயதான காலத்துல உங்க பிள்ளைகளோடையும் உங்க பேர பிள்ளைகளோடையும் மூட்டு வலி இல்லாம, மூச்சு வாங்காம பல இடங்களுக்கு போறதும் வர்றதும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி உங்களோட லாஸ்ட் இயர்ஸ என்ஜாயபிளா வச்சிருக்கலாம். நான் சொல்றது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 90-95 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தாங்க, நோய் இல்லாம தான் இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. ஒரு நாள் வயது முதிர்ந்து படுக்க போனவங்க அடுத்த நாள் எந்திரிக்க மாட்டாங்க. அப்படி அப்படி அவங்க இறந்து போயிருக்காங்கன்னா இப்ப நம்ம பாக்குறப்ப பிரச்சனை மேல பிரச்சனை, இது கஷ்டப்பட்டு இறப்பது வயசானால் வர்ற ஒரு சாபம் கிடையாது. இதைதான் வயது முதிர்ந்தவருக்கு நான் சொல்ல விரும்புவது.
நீங்க சொல்றது ரொம்ப நம்பிக்கையை ஊட்டுற ஒரு விஷயமா இருக்குது, ஒரு ஹோப் இருக்குது. சிரமப்படாம நல்லா இருந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கை தரத்துலயும் நல்லா இருந்து அப்புறம் வயதானதுக்கு அப்புறம் இறக்கலாங்கிறப்ப அது நம்பிக்கை ஊட்டுற ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணமா நான் வந்து டாக்டர் விவியன் அண்ட் என்னுடைய அம்மா, டாக்டர் விவியன் எனக்கு அண்ணன். ஸோ எங்களுடைய அம்மாவை நான் உதாரணமா சொல்றேன். அவங்களுடைய வீடியோஸ் நிறைய இருக்கு, வயதானோர் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. ஸோ அவங்க வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, வயசாயிருச்சு, நீங்கெல்லாம் யங்கா இருக்கீங்க மாத்திப்பீங்க, நான்லாம் மாத்த முடியாது அப்படின்னு நினைச்சவங்க 25 வருஷமா அவங்களுக்கு டயபிட்டிஸ் இருந்தது, சர்க்கரை நோய்க்கு அவங்க மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு 2 வருஷமா கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்காக ஸ்டாட்டின் வேற சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால இந்த மூட்டெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்சுலின் போட வேண்டிய நிலைமை வந்துரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எங்களை வேற 2 வருஷமா பாத்துருந்தாங்க. நாங்க LCHF உணவு முறையில இருந்தோம், இதுல ஒரு சயின்டிபிக் ரீசனிங் இருக்குங்கிறத அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சோ அப்ப என்ன யோசிச்சாங்க, நான் இன்சுலின் ஊசி எல்லாம் போட்டுட்டு கடைசி வரைக்கும் இருக்க மாட்டேன், நானும் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு LCHF உணவு முறைக்கு மாறி அந்த நேரத்துல எங்க அம்மா வந்து டாக்டர் விவியன் எங்க அண்ணனோட இருந்தாங்க. சோ கொஞ்சம் கொஞ்சமா மருந்துகளை குறைச்சாங்க. ஏன்னா உணவு முறை மூலமா பிளட் சுகர் இன்சுலின் எல்லாம் குறையுது இல்லையா, அதனால மருந்து குறைக்க வேண்டியது இருக்கு. சோ ஒரு டாக்டரோட சூப்பர்விஷன் எங்க அண்ணன் இருந்தது பத்தாவதுக்கு டாக்டர் விஜயராகவனுடைய கன்சல்டேஷன்லயும் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த உணவு முறையை மாத்த மாத்த படிப்படியாக அந்த மருந்துகளையும் குறைத்து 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 ஒரு ஸ்டேஜ்ல மருந்தே தேவையில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. கொலஸ்ட்ரால்கான ஸ்டாட்டின் மருந்து நிறுத்தி இப்ப எந்த மருந்தும் இல்லாம ஆரோக்கியமா நல்லா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மருந்துக்கு அடிமையாவோ உணவுக்கு அடிமையாவோ இல்ல. கடிகாரத்தை பார்த்து ஐயோ 10 மணி ஆயிடுச்சா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமே, 12 மணி ஆயிடுச்சா சாப்பாடு சாப்பிடணுமே, மருந்து சாப்பிட்டு 10 நிமிஷத்துல சாப்பிடணுமே, 10 நிமிஷத்துல சாப்பிடலன்னா மயக்கம் வந்துருமே, அப்படியே மருந்துக்கு அடிமையா இல்ல, சாப்பாடுக்கு அடிமையா இல்ல, கடிகாரத்துக்கு அடிமையா இல்ல, ஒரு வியாதிக்கு அடிமையா இல்லாம சுதந்திரமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றாங்க. சோ இது வந்து சாத்தியங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். வயசாயிடுச்சுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும் அவங்க செஞ்சிருக்காங்கன்னு, அது உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்னு நினைக்கிறேன், உங்களை உற்சாகப்படுத்தும்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா நீங்க அதை போய் பாருங்க. டாக்டர் விவியன், நீங்க எங்களோட செலவழிச்சு கேள்விகளை பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இது நம்மளுடைய நேயர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடைசியா ஏதாச்சும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
இந்த வீடியோல பேச என்னை அழைத்ததற்கு நன்றி. நம்மளுடைய உடல் நலம் நமது கைகள்ல இருக்குது. அதாவது கையில இருந்து என்னத்தை எடுக்கிறோம், என்னத்தை எடுத்து வாயில போட்டுருவோங்கிறத பொறுத்து இருக்குது. நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
Thank you, ரொம்ப thanks. இப்ப வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு, வியாதினாலதான் இறந்து போகணும், கஷ்டத்துலதான் இறந்து போகணும்னு இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம், நீண்ட ஆயுசோட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தைரியம் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் பிரச்சனை வெயிட் தான், நீங்க வெயிட்டை குறைங்க, கேலரி இன் கேலரி அவுட் இதெல்லாம் மெஷர் பண்ணுங்க, ஈட் லெஸ் எக்ஸசைஸ் மோர், உங்க வில் பவரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுதான் கடந்த 50 வருஷமா வேலை செய்யல. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனா முடியல. சோ வெயிட்டை குறைங்கன்னா எப்படிதான் குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு எல்லாரும் ஆயிட்டாங்க. இதை பத்தி நான் வந்து ரொம்ப விளக்கமா நம்மளுடைய கேலரி பற்றிய உண்மைகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லயும் வெயிட் லாஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லயும் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஏன் வந்து குறைவா சாப்பிட்டு அதிகமா உடற்பயிற்சி செய்யறதுனால வெயிட்டை குறைக்க முடியாது, இந்த பிரச்சனையில தான் தீர்வு கிடையாது அப்படிங்கறத நான் போட்டிருக்கேன். சோ இதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் இப்படி சொல்லும் போது ஒரு நம்பிக்கை இல்லாம ஆயிடுச்சு. வெயிட்டை குறைக்க சொல்றாங்க, ஆனா அதுதான் முடியலையே, என்ன பண்ணாலும் முடியலையே அப்படின்னு ஒரு போ அப்படின்ற நிலைமையில இருந்தோம். இப்போ ஓஹோ இது முடியுமா, உணவு பழக்க வழக்கத்தையும் வாழ்க்கை முறையும் மாற்றினால் இது முடியும், இது சாத்தியம் அப்படிங்கிறப்ப ஒரு நம்பிக்கை வருது. சரி இது நம்மளால செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. இந்த வெயிட்டை குறைக்கிறது பத்தாததுக்கு அதை மெயின்டைன் பண்ண முடியுது. மற்ற டயட்ல அது இது செய்யறாங்க, குறைச்சிடுறாங்க, ஆனா ஒரு 3-4 வருஷத்துல திருப்பியும் வெயிட் ஏறிடுது, முந்தி இருந்த வெயிட்டை விட அதிகமா வெயிட் ஏறிடுறாங்க. பட் இப்ப வந்து வெயிட் குறைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம குறைஞ்ச வெயிட்டை நல்லா மெயின்டைன் பண்ணலாம், இந்த வியாதிகள்லாம் இல்லாம இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், நீண்ட ஆயுசோட இருக்கலாங்கிற அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது சந்தோஷமா இருக்குது கேட்கறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். லைக் பட்டனை தட்டுங்க, கண்டிப்பா அது நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேர உதவும். Indian LCHF வீடியோஸ்லாம் பார்க்கணும் கேட்கணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களோட நீங்க ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல ஆரோக்கியத்துக்கும் நீடிய வாழ்வுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.